பாவம் உன்னை தொடருமே, சாபம் கொல்லுமே. உன் இன்ப லாபம் எல்லாமே சாபம், காலம் இதுவே. வாலிப நாளில் உன் தேவனை தேடி ஓடி வா, பாவி உன்னை அழைக்கிறார் ஏசுராஜனே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்திலே உங்களை நாங்கள் அழைக்கிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். அதற்கு இயேசு, மரித்தோர் தங்கள் மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும், நீ என்னை பின்பற்றி வா என்றார். இங்கே சீஷராக வேண்டும் என்று விரும்புகிற ஒரு மனுஷனிடத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நீ என் பின்னே வா. என் பின்னே வா என்பது ஒரு கட்டளையாகவும் இருக்கிறது. அதே நேரத்தில் அது வழிகாட்டாகவும் இருக்கிறது. யாரெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு இது கட்டளையாயிருக்கிறது. இன்னும் மற்றவர்களுக்கு இது அழைப்பாய் இருக்கிறது, உரத்த சத்தமாய் இருக்கிறது. எல்லோரும் அவரை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு தேவன் எல்லோரையும் அழைக்கிறார். இன்னும் அவர் மேல் விசுவாசம் கொள்ள வேண்டும் என்று அப்படி செய்கிறார். அவரை விசுவாசிக்கிறவர்களுக்கு ஜீவிய நாட்கள் முழுவதும் அவரை பின்பற்றும்படியாகவும் அவர் சொல்கிறார். ஆகவேதான் என் பின்னே வா என்று அவர் கட்டளை கொடுக்கிறார். என் பின்னே வா என்கிற இந்த அழைப்பை மற்றவர்களுக்கு தேவன் ஏன் கொடுக்கிறார்? இதற்கு அநேக காரணங்கள் உண்டு. முதலாவது, நாம் அவரிடத்தில் கற்றுக்கொண்டு கற்றுக்கொண்டபடி நடக்கும்படி. ரெண்டாவது, நம்மளுடைய சுவாபங்களை வெறுத்து அவருடைய விருப்பத்தின்படி நடக்க வேண்டும் என்று. மூன்றாவது, பழைய சுவாபத்தையும் பழைய ஜீவனையும் விட்டு அன்பு, மன்னிப்பு, தாழ்மையோடு ஒரு புதிய ஜீவியத்தை ஜீவிக்கும்படி. பிரியமானவர்களே, இதுவரைக்கும் அநேக பேர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைத்தார்கள். இன்னும் அவர்கள் அவருக்கு பின்னே நடக்க ஆரம்பித்தார்கள். ஆனால் துக்கமான காரியம், அநேக பேர் பாதியிலே அவரை விட்டுவிட்டு போயிட்டார்கள். அதற்கு பின்பு அவருக்கு பின்பாக அவர்கள் நடக்கவில்லை. பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த அழைப்பை, இந்த சத்தத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? இன்னைக்கு நீங்கள் அவருக்கு பின்பாக நடக்க ஆரம்பிப்பீர்களா? யோவான் எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். நீங்கள் என் மந்தையை சேராதவர்களாய் இருப்பதினாலே என் சத்தத்திற்கு செவி கொடுப்பதில்லை. என் ஆடுகள் என் சத்தத்தை கேட்கும், நான் அவர்களை அறிவேன், அவைகள் எனக்கு பின்னாக நடக்கிறது. நான் அவர்களுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவர்கள் ஒருபோதும் அழிவதில்லை, ஒருவரும் அவர்களை என் கையிலிருந்து பறித்து கொள்வதில்லை.
வாருங்கள் பிரியமானவர்களே, எவ்விதமான பாவங்களும் உங்களுடைய வழியிலே தடையாய் இருக்கிறதா? அவைகள் எல்லாவற்றையும் விட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைத்து நமக்கு முன்பாக நடக்கிற அந்த வழிகாட்டுக்கு பின்பாக நடப்போம். இன்னும் அதிகமாக அவரை நெருங்கி நடப்போம்.